புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷனானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷதானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom tamizhagathaimeedpom. makkalaikappom tamizhagathaimeedpom. makkalaikappom tamizhagathaimeedpom. makkalaikappom tamizhagathaimeedpom. பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom tamizhagathaimeedpom. makkalaikappom tamizhagathaimeedpom. makkalaikappom tamizhagathaimeedpom. makkalaikappom tamizhagathaimeedpom.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷனானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, தமிழகத்தை தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் EPS.
புனிதவல்லி பொன்மன தலைவி புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தையும் நன்றியோடு வணங்கி இந்த தினம் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் இங்க கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்று 2026 மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவர் அப்பாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைய நாம் இந்த பேரறிஞர் பிறந்த புண்ணிய பூமியிலிருந்து சபதம் ஏற்க வேண்டும். நமது சின்னம் புரட்சி தலைவி அம்மாவினுடைய எண்ணங்களை ஈடாற்றக்கூடிய வகையிலே கழக தொண்டர்கள் எல்லாம் சிறப்பாக பணியாற்றி இன்றைக்கு தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தீய சக்தியை ஒழித்து கட்டி மீண்டும் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் edappadiyar முதலமைச்சராக வர வேண்டும். அதற்காக அத்தனை பேரும் நம்முடைய ஒன்றுபட்ட தமிழக மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலிலே 26 நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலிலே மீண்டும் அம்மாவின் ஆட்சி edappadiyar தலைமையிலே அமைந்தே தீரும், அமைந்தே தீரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தமிழர் அண்ணன் edappadiyar அவர்கள் இப்போது சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிறார். கொஞ்சம் கொடியில கீழே இருக்குங்கப்பா தம்பி, கொஞ்சம் கொடியில கீழே இருக்கு பின்னாடி.
நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அருமை edappadiyar இதோ வந்து விட்டார். புரட்சி தமிழர் edappadiyar வாழ்க! புரட்சி தமிழர் edappadiyar, புரட்சி தமிழர் edappadiyar, புரட்சி தமிழர் edappadiyar, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் edappadiyar, வருங்கால முதலமைச்சர் edappadiyar.
அந்த கையில எல்லாம் தூக்குங்க, பலூன் தூக்குங்க, கொடியெல்லாம் கீழே இருக்குங்க, பலூன் தூக்குங்கப்பா, பலூன் வச்சுங்களா தூக்கு, நல்லா தூக்கி காட்டுங்கப்பா.
கொடியில கொஞ்சம் கீழே இருக்கு, தயவு செய்து நம்முடைய கொடியில கொஞ்சம் கீழே இருக்குங்க, அண்ணன் பார்க்கணும். கொஞ்சம் கீழே இருக்குப்பா. நம்முடைய தோழ்மை கட்சியை சேர்ந்த பாரதிய ஜனதா சகோதரர்கள்.
கொஞ்சம் அந்த கொடியை ஏன்னா பின்னாடி இருக்கவங்க எல்லாம் பார்க்கணும். தயவு செய்து கொஞ்சம் கீழே இறக்குங்க பாப்போம். கொஞ்சம் கீழே இறக்குங்கப்பா, கீழே இறக்குங்க. வீடியோ வந்து கவர் ஆகாது, கொஞ்சம் கீழே இறக்குங்க. இதோ நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் இப்பொழுது பேருரை ஆற்றுகிறார்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr, இதே புரட்சி தலைவர் புனிதமான பூமி. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பெயரு பேர் அண்ணா அவருடைய பெயரை தாங்கி நிற்கின்றது. அண்ணா திமுக கொடியிலே பேர் அண்ணாவுடைய உருவம் பொறிக்கப்பட்டது. ஆகவே அப்படிப்பட்ட இந்த புனித பூமியிலே பேசுவது பாக்கியம். இந்த காஞ்சி மாநகரமே குலுங்கின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சி அளிக்குது. எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம். இதுதான் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்களுடைய ஆரவாரமே சாட்சி. இந்த சிறப்பான எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய இந்த மண்ணின் மைந்தர், முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் திரு we. Somasundaram அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக இலக்கிய செயலாளர் சகோதரர் முனைவர் எஸ் எஸ் வைகைச்செல்வன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி மைதிலி திருநாவுக்கரசு அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் mla சகோதரர் திரு வாலாஜாபாத் ப. கணேசன் அவர்களே, முன்னாள் mp mla அனைத்துலக mgr மன்ற இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற நம்முடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற பாஜக மாவட்ட தலைவர் திரு யு ஜெகதீசன் அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு மலையூர் we Purushothaman அவர்களே, புரட்சி பாரத கட்சியுடைய மாவட்ட தலைவர் திரு SPC Dhanasekaran அவர்களே, புதிய நீதி கட்சி மாவட்ட செயலர் திரு ப ராஜேந்திரன் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபார மக்களே, தொழிலாளர் நண்பர்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, பத்திரிகையாளர், ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக சேவை செய்ய தொடங்கப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr இயக்கத்தை தோற்றுகின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று பேர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அதை தன் வாழ்க்கையிலே நடத்தி காட்டிய தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr. அதே வழியில் வந்த இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு உழைத்து அம்மா அவர்கள் மக்கள் மனதிலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரறிஞர் அண்ணா, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr, இதயம் புரட்சி தலைவி அம்மா, இவர்களெல்லாம் மக்களுக்கு உழைத்து மறைந்து இன்றைக்கும் அவர் இந்த மண்ணிலே மறைந்தாலும் மக்கள் உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். இந்த பூமி உள்ளவரை அவருடைய பெயர்கள் நிலைத்து நிற்கும். அந்த அளவுக்கு தங்கள் வாழ்க்கையிலே இந்த நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி மக்களுடைய அன்பை பெற்ற தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். யாரெல்லாம் புதிய கட்சி தொடங்குகிறார்களோ அவெல்லாம் நம்முடைய தலைவர்களை போட்டுத்தான் தொடங்க முடியும். அப்படி நம்முடைய தலைவர்கள் உழைத்த உழைப்பு, மக்களுக்கு செய்த சேவை, நாட்டிற்கு போட்ட திட்டங்கள், அதனால் மக்கள் பெற்ற நன்மைகள், அதனால் இன்றைய தினமும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர்கள் தொடங்கப்பட்டு கட்சி அண்ணா திமுக கட்சி. சில பேர் பேசுகிறார்கள், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கின்றார்கள். பாவம், அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் பார்க்கின்றேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கின்ற சொன்னால் அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள்? சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இவ்வளவு பேரும் அண்ணா திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், அனுதாபிகள். ஆகவே இன்றைக்கு நாட்டிலே என்ன நடக்குது என்று தெரியாமல் சில பேர் சில கருத்துக்களை தன் இஷ்டம் போல் பேசி வருகிறார்கள். ஆனால் அண்ணா திமுக அப்படி இல்லை. நம்முடைய தலைவர்கள் தோற்றுவித்த கட்சி, நம்முடைய தலைவர்கள் தோற்றுவித்த கட்சி, ஒதுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்களுக்காக மரம் எடுத்தவுடனே பலன் தருவதில்லை. முதலிலே செடியை நடுவோம், அதற்கு தண்ணி ஊற்ற வேண்டும், அதுக்கு பராமரிக்க வேண்டும், எரு இட வேண்டும். அது மெல்ல மெல்ல பெரிதாகி மரமாகி பிறகு அந்த மரம் பூ பூத்து காய் காத்து கனி கொடுக்கும். அப்படித்தான் ஒரு இயக்கமும். எடுத்தவுடனே எந்த இயக்கமும் மக்களுக்கு நன்மை செய்துவிட முடியாது. அப்படித்தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் கட்சி தொடங்கப்பட்டு 5 ஆண்டு காலம் தன்னுடைய உழைப்பை கொடுத்து ஆட்சியை பிடித்தார். இதையும் புரட்சி தலைவியும் அப்படித்தான். எடுத்த உடனே முதலமைச்சராகவில்லை. பல